ஹார்ட்டு பிரச்சனை, ஹார்ட் அட்டாக், இதய பிரச்சனை, இதய அடைப்பு எதனால் வருது, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயின் வந்துட்டு சுவாசம் தாங்க. நம்ம காற்று எப்படி சுவாசிக்கிறோமோ அதில் தான் ஹார்ட்டு பிரச்சனை வருது. இப்போ வந்து வீட்டில் தூங்குறோம், தூங்க சொல்ல நம்ம என்ன பண்ணுறோம், விண்டோ ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறோம், டோர் க்ளோஸ் பண்ணிடுறோம், எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தூங்குறோம். அப்போ என்ன ஆகுது, காற்று வந்து உள்ளே வரதில்லை. அதுக்கு என்ன வழி, அப்படி வழி பண்ணோம்னா மெயின் வந்து வெளிக்கிற காற்று உள்ளே வரணும், உள்ளே இருக்கிற காற்று வெளியே போகணும். இப்போ இந்த ரூமில் வந்து 10 by 10 ரூமில் வந்து நம்ம தூங்குறோம்னா அந்த காற்று எவ்வளோ ஆக்சிஜன் இருக்கோ அது வரைக்கும் நம்ம சுவாசிக்க முடியும். திரும்ப இல்லாத டைமில் வந்து கார்பன் டை ஆக்சைடு சுவாசிக்க சொல்ல நம்ம பிரச்சனை ஆகுது. அப்போ என்ன பண்ணணும், அதுக்குன்னா ஒரு ஃபேன் ஃபிட் பண்ணணும். வெளிக்கிற காற்று உள்ளே எடுக்கணும், உள்ளே இருக்கிற காற்று வெளியே எடுக்கணும். இப்படி வந்து நைட்டெல்லாம் போயிருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 8 ஹவர் நல்லா ஃபுல்லாக பாடி வந்து நல்லா சூப்பராக கம்ப்ளீட்டாக ஹார்ட் வந்து நிம்மதியாக பார்த்துக்கும். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தோம்னா ஹார்ட்டு வந்துட்டு அதிகமாக நம்ம என்ன நினைக்கிறோம், மனசு அது பண்ணணும் இது பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு மனசு பண்ணுறல, மனசு பண்ண சொல்ல அந்த ஒரு ஃபீலிங்கு. இப்போ ஏதோ ஒரு விஷயம் நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு வீட்டு வாங்கணும் இல்லை சைட்டு வாங்கணும் ஏதோ ஒன்று நினைக்கிறீங்கன்னு சொல்ல அது ஆகலைன்னா அந்த ஃபீலிங் பண்ணுறீங்களா, அந்த ஃபீலிங் கூட ஹார்ட்டுக்கு தொந்தரவு இருக்குது. அந்த மனசு கொஞ்சம் நீங்கள் திடப்படுத்தணும். இப்போது பயம், இப்போ அதிகமாக வந்து பயம் அதிகமாக இருந்தால் அந்த பயத்தினால் கூட ஹார்ட்டுக்கு தொந்தரவு இருக்குது. இப்போ வந்து பயம் அப்படின்னு பார்த்தோம்னா யாரோ ஒருத்தர் ரவுடி வந்து மிரட்டுறாரு அவங்கள, இன்னைக்குள்ள இந்த காசு கட்டணும் இல்லைன்னா அவங்களை உயிர் எடுத்துரும் அப்படி மிரட்ட சொல்லணும்னா ஆகுது நம்மளுக்கு பயம். அந்த பயத்தினால அந்த ஹார்ட்டு கூட தொந்தரவு கொடுக்குது. அதிகமாக வந்துட்டு மெயின் வந்துட்டு ஓவராக நம்ம வந்து பயந்தாலும் இல்லை ஓவராக வந்து மனசுக்குள்ளே நம்ம எதனா ஒரு சிந்தனை எடுத்தாலும் அது வந்து ஹார்ட்டுக்கு தான் பாதிப்பு கொடுக்குது. இப்படி இந்த ஹார்ட்டுடைய பிரச்சனை இப்படி கொண்டு போகுது. இப்போ சின்ன சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்டில் வந்துட்டு இப்போ மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு மேரேஜ் ஆகிருக்கும். மேரேஜ் ஆகிட்டு இருந்துச்சுன்னா இப்போ ஒரு 10-15 வருஷமாக குடும்பம் நடத்துகிறாங்கன்னு வச்சுங்க. இப்போ சடனாக வந்து அவங்க வீட்டில் வந்து கணவன் இருக்க மாட்டாங்க. அப்போ இருக்க சொல்ல பிரச்சனை வந்து மனுஷனாவும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து பாதிப்பாகுது. அப்போ அப்படியேப்பட்ட ஆளுங்களுக்கு வந்துட்டு இந்த ஹார்ட்டுடைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இப்போ முக்கியமாக வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இந்த சிஸ்டம் ஹார்ட்டுடைய பிரச்சனை வர காரணமே வந்துட்டு மனசு தான். மனசு நல்லா இருந்தால் ஹார்ட்டு நல்லா இருக்கும். மனசு எப்படி எவ்வளோ ஹாப்பியாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஹார்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதயம் வந்து நல்லா துடிப்பு நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், இதயம் அடைப்பு பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது சாப்பிட்ற பொருள் பார்த்தோம்னா நான்வெஜ்ஜில் வந்துட்டு வெள்ளாடு வந்து மட்டன், அந்த வெள்ளாடு வந்துட்டு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ஹார்ட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, ஹார்ட்டுடைய பிரச்சனையே கிடையாது. அதுவே வந்துட்டு நம்ம செம்மறி ஆடு, செம்மறி ஆடு மட்டன் சாப்பிட சொல்லாவது ஹார்ட்டுக்கு 100% பிரச்சனை ஆகுதுங்க. இதோடைய சிஸ்டம் ரொம்ப இருக்குது, இது பார்க்கலாம். ரெண்டாவது வந்துட்டு தூங்குற டைமுங்க. தூங்குற டைம் வந்துட்டு பார்த்தோம்னா அதிகமாக வந்துட்டு இன்னைக்கிற சூழ்நிலைக்கு 2 மணிக்கு தூங்குறாங்க, இல்லை 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க தூங்குறதுக்கு, இப்படியெல்லாம் இருக்குது. வெடிக்காலம் 10 மணிக்கு தூங்குவாங்க, அப்படி கிடையாது. தூங்குற சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்லீப்பிங் அப்படின்னு சொல்லி நல்லா தூங்கணும்னா ஒரு 9 மணிக்கு படுக்கலாம், இல்லை மேக்ஸிமம் 10 மணிக்குள்ளே படுக்கணும். 10 மணிக்குள்ளே படுத்தீங்கன்னா விடிய காலம் 4:30லேருந்து 5 o'clock, 4லேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்துடணும். எழுந்து குளிக்கணும். இதுதான் வந்து தூக்கம். இந்த தூக்கத்தில் வந்து நல்லா தூங்குனீங்கன்னு சொல்லிட்டு சிந்தனை பண்ணோம்னா அப்படின்னா, அப்படி இது ஒரு செக் பண்ணுற விஷயம், ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தூக்கத்தில் வந்து கனவு வரக்கூடாதுங்க. கனவு வந்தால் அது டீப் ஸ்லீப்பு கிடையாது, அது தூக்கம் வந்து ஃபுல்லாக முழுசா நம்ம அடையலை அப்படின்னு கணக்கு. அப்போ எந்த அளவுக்கு நம்ம தூங்குறோமோ அந்த அளவுக்கு ஹார்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஹார்ட்டுடைய பிரச்சனை இந்த ஹார்ட்டுக்கு வந்து சின்ன சின்ன விஷயம் நம்ம நினைக்காதீங்க. ஹார்ட்டு வந்து நம்ம ஒரு இப்போ லேப்டாப் அடிக்குதுன்னா அது வந்து டைமே கிடையாது, பாட்டு பண்ணிக்கினே இருப்பாங்க. அப்போ அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம ரெஸ்பாண்ட் கொடுக்கணும். ஹார்ட்டுக்கு கொடுத்தா தான் நம்முடைய ஆரோக்கியம் நம்ம காப்பாற்ற முடியும். சரிங்க. இப்போ பரிமாறுதல் அப்படின்னா சொன்னோன்னா, இப்போ வந்து ஒரு மனைவிக்கு ஹார்ட் அட்டாக் பிரச்சனை இருக்குதுன்னா கணவனுக்கு வருமா? 100% வரும். சூட்சமாக இருக்குது இதில், ஆத்மாவுடைய சூட்சமாக இருக்குது இதில். இப்போ மனைவி இருந்தால் கணவனுக்கு வர சான்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்களும் பாடி ரெடி பண்ணிக்கணும். சரிங்களா? இல்லை கணவன் இருந்தால் மனைவிக்கு வருமா? கண்டிப்பாக வரும், பரிமாற்றல் வரும். வர சொல்ல நீங்கள் ரெடி பண்ணிக்கணும் பாடி. அப்போது இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் நீங்கள் மாற்றி மாற்றி பண்ண சொல்ல பாடி வந்து கண்ட்ரோல் வந்துடும். இது வந்து ரொம்ப ரொம்ப விஷயம். ரொம்ப.